Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில வாழ்த்துகிறேன். கர்த்தரை ஆராதிக்கிற மகிமையான தேவ சந்நிதியிலே விசுவாசிகளாய் சபையாக கூடி வந்து ஆராதிக்கிற மகிமையான பரிசுத்தமான ஒரு விடுதலையான ஓய்வு நாள், கர்த்தரை கனம் பண்ணுகிற நாள், தேவ பிள்ளைகளாக விசுவாசிகளாக கூடி வருகிற நாள். சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். நாம் கர்த்தரை எப்படி ஆராதிக்க வேண்டும் என்று வேதத்தின் வழியாக பேசி நம்மை ஆசீர்வதிக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் தொன்னூற்றி ஐந்தாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தரை கம்பீரமாய் பாடி நம்முடைய இரட்சணிய கன்மலையை சங்கீர்த்தனம் பண்ண கடவோம் வாருங்கள். ஹல்லேலூயா. ஆவியானவர் அழைக்கிறார். தேவனை ஆராதிப்பதற்கு நாம் கூட வேண்டும். எல்லோரும் வாருங்கள் என்று ஆண்டவர் அழைக்கிறார். குடும்பமாய் ஆண்டவரை தேட வேண்டும். குடும்பமாய் ஆராதிக்க வேண்டும். குடும்பமாய் கர்த்தருக்குள்ளாக மகிழ்ந்து ஆராதிக்க வேண்டும். காரணம், நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் கர்த்தர் நம்மை வேறு பிரித்திருக்கிறார். கம்பீரமாய் பாடுங்கள் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு சோர்ந்து போன வாழ்க்கை, உடைந்து போன வாழ்க்கை, பிரிந்து போன வாழ்க்கை, கவலை தோய்ந்த கண்ணீர் துக்கம் பாடுகள் நிறைந்த வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கை கம்பீரம் இழந்து, அதாவது உற்சாகம், சந்தோஷம், மகிழ்ச்சி இழந்திருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். கர்த்தரை பாடுவது, அவரை சங்கீர்த்தம் பண்-, பண்ணுவது மேன்மையானது. நீங்கள் எந்த சூழ்நிலை இருந்தாலும் கம்பீரமாய் பாடுங்கள். இன்றைக்கு பாருங்கள், கர்த்தர் நமக்கு எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார். எத்தனையோ முறை நம்மளை காப்பாற்றி இருக்கிறார், விடுவித்திருக்கிறார், சுகமாக்கி இருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார். எத்தனையோ பேருக்கு இல்லாத மேன்மைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு பாருங்கள், எத்தனை ஆபத்துகளிலே பொல்லாப்புகளிலே ஜனங்கள் வேதனைப்பட்டு கலங்கி இருக்கிறார்கள். உங்களையும் என்னையும் கர்த்தர் ஜீவனோடு காப்பாற்றி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே கம்பீரம் என்று சொல்லுகிற உற்சாகத்திலே, கம்பீரம் என்று சொல்லுகிற ஒரு மனதிலே தேவ ஆவியிலே நிரம்பி கர்த்தரை பாடி கன்மலையை சங்கீர்த்தனம் பண்ணும் பொழுது, அவரை உயர்த்தி மேன்மைப்படுத்தும் பொழுது, சங்கீதக்காரனை கர்த்தர் வ-, வனாந்தர வாழ்க்கையிலிருந்து அவனை சிங்காசன வாழ்க்கைக்கு கொண்டு போனது போல நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தரை கம்பீரமாய் பாட வேண்டும். ஒவ்வொரு நாளும் குடும்பத்தை குடும்பத்தோடு நாம் பாட வேண்டும், சபையோடு பாட வேண்டும். ஆகவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கும் கர்த்தர் நம்முடைய இரட்சணிய கன்மலை. ஹல்லேலூயா. இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையில் இனி கம்பீரம் உண்டாகும், ஆசீர்வாதம் உண்டாகும்.
பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தை இன்றைக்கு நாங்கள் துதிக்கிறோம். நீர் கொடுத்த கிருபைக்காக நன்றி அப்பா. இந்த காலை வேளையில கம்பீரம் இழந்து துக்கத்திலும் வேதனையிலும் கண்ணீரிலும் ஆண்டவரே பாடுகளிலும் வியாதியிலும் காணப்படுகிற ஒவ்வொருவரையும் இப்பொழுது சந்திப்பீராக என்று ஜெபிக்கிறோம்ப்பா. கம்பீரமாய் ஆண்டவரை பாட முடியாதபடி பின்மாற்றத்திலும் வேதனையில் இருக்கிறவர்களை ஆண்டவரே பிரச்சனை சூழ்ந்திருக்கிறவர்களை தொடுவீராக, விடுவிப்பீராக என்று ஜெபிக்கிறோம்ப்பா. நீரே எங்கள் ஆண்டவரே இரட்சணிய கன்மலையா இருக்கிறீர். ஆண்டவரே எங்களை பாதுகாத்துக் கொள்ளும், வழி நடத்தும். நாங்கள் இனி குடும்பமாய் கம்பீரமாய் பாடி ஆராதிக்க உதவி செய்யும். எல்லா தடை நீங்கட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தர் தாமே ஒவ்வொருவருக்கும் தமது ஆவியின் பலனை அனுப்பி வல்லமை அனுப்பி கம்பீர சத்தமாய் பாடி ஆராதிக்கவும் மேன்மை அடையவும் உதவி செய்வீராக. இதுவரைக்கும் போராட்டங்களும் பிரச்சனைகளும் பாடுகளும் நீங்கி போகட்டும். கர்த்தர் தாமே ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் கம்பீரமாய் பாடுவோம், கர்த்தரை உயர்த்துவோம்.